Welcome to C S K Darbar. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அட்டகாசமான கொங்கு நாட்டு ரெசிபிங்க. அரிசியும் பருப்பும் சாதம். இது வந்து ரொம்ப Coimbatore special, எங்கள் ஊர் biriyani அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதை தான் நம்ம இன்னைக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் பத்து டு பன்னெண்டு, பூண்டு பத்து டு பன்னெண்டு, பத்து கருவேப்பிலை, நான் மூணு பச்சை மிளகா, மூணு வரமிளகா, ரெண்டு பெரிய தக்காளி நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் பெப்பர் அண்ட் ஜீரகம் அதையும் பிடிச்சி வச்சுருக்கேன். சாம்பார் பவுடர், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு கால் டம்ளர் பருப்பு, துவரம் பருப்பு, தேங்காய். இதுக்கு தேங்காய் எண்ணெயில தான் நம்ம தாளிக்க போகிறோம் எல்லாமே. அப்புறம் சால்ட்டு. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி போட்டுக்கிறோம். அப்புறம் கால் டம்ளர் துவரம் பருப்பு போட்டுக்கிறோம். அதை தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வைக்கிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன். கடுகு உளு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் மூணு வரமிளகா, மூணு பச்சை மிளகா, நல்ல ஒரு பத்து கருவேப்பிலை, அப்புறம் பத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தாங்க இதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நான் மண்சட்டியில் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நாம் வந்து ரைஸ் குக்கரில் சாப்பாடு வேக வைக்கும்போது ரைஸ் குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம். இது பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயம் அரை ஸ்பூன், காரப்பொடி அரை ஸ்பூன், ஏழு பல்லு பூண்டு இப்போ போட்டுக்கிறேன். அப்புறம் இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு நாலு பல் பூண்டு போட்டுப்பேன். ஏழு பல் பூண்டு போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். ரொம்ப சிம்பிளுங்க, ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இது எங்கள் ஊர் biriyani ன்னு சொல்லுவோம். அவ்வளோ டேஸ்டாக இருக்கும் இந்த ரெசிபி.
நல்லா சுருளை வதக்குங்க. அப்படியே அந்த வாசனை அப்படியே வந்து அப்படியே தூக்கும். அந்த தேங்காய் எண்ணெயோட அந்த வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கும் போது வேற லெவல்ல இருக்கும். இப்போ நம்ம வதங்கிடுச்சு நல்லா. இந்த சமயத்துல நம்ம ரெண்டு முழு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியா நான் போட்டிருக்கேன். இதுவும் ஒரு உருளைக்கிழங்கு கறியும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சூப்பரா சாப்பிடலாம். எந்த நாள் எப்ப வேணா சாப்பிடலாம். இது ரொம்ப ரொம்ப எங்க கோயம்புத்தூர்ல எல்லார் வீட்லயும் இது இருக்கும். நல்லா போட்டு வதக்குங்க. செய்யறதும் ரொம்ப சிம்பிள். நல்லா வதக்குங்க. இந்த சமயத்துல உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாம் கலந்து விட்டுக்கோங்க. கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ நல்லா வரும். நான் இன்னைக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். எந்த அரிசி வேணாலும் நீங்கள் செய்யலாம். பச்சரிசியில் எடுத்துக்கலாம். நான் யூஸ்வலாக புழுங்கல் அரிசி தான் யூஸ் பண்ணுவேங்கிறதுனால புழுங்கல் அரிசி எடுத்துருக்கேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அரிசியும் பருப்பும், அதை வந்து இந்த வதக்கி வச்சிருக்கிறது கூட நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம். ஸோ that pressure cook நல்லா பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ நம்ம குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம். குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். நான் ஒரு டம்ளர் அரிசி கால் டம்ளர் பருப்பு போட்டேன் பார்த்தீங்களா, அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டேன். ப்ரெஷர் குக்குங்கிற ஆப்ஷன் சூஸ் பண்ணி ஸ்டார்ட்டுங்கிற பட்டன் யூஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் குக்கர் யூஸ் பண்ணுறீங்கன்னா நாலு விசில் போடணும். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடுறோம். இன்னொரு டென் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். அரிசியும் பருப்பு சாதத்துக்கு வந்து உருளைக்கிழங்கு கறி காம்போ அமக்கலமாக இருக்கும். அது வாழை இலையில வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவலில் இருக்கும். இன்னைக்கு உருளைக்கிழங்கு கறி அதுக்கு பண்ணுறோம். நம்ம வீட்டு வாழை மரங்க, வாழை இலையில தான் இன்னைக்கு அரிசியும் பருப்பும் சாதம் சாப்பிட போகிறோம். ஸோ கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா பெரிய பெரிய வாழை இலையா இருக்கு. ஸோ இன்னைக்கு அரிசியும் பருப்பும் சாதம்ங்கிறதுனால நல்ல விருந்து. அரிசியும் பருப்பும் சாதம் வாழை இலையில சாப்பிட்டா தாங்க நல்லா இருக்கும். ஸோ இன்னைக்கு ஒரு புடி, அந்த சேனல்ல சொல்ற மாதிரி, வில்லேஜ் சேனல்ல சொல்ற மாதிரி இன்னைக்கு ஒரு புடி அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நல்லா, எனக்கு அரிசியும் பருப்பும் சாதம்னா யூஸ்வலாக கம்மியாக தான் சாப்பிடுவேன், ஆனால் நிறைய சாப்பிடுவேன் அரிசியும் பருப்பும் சாதம்னா. நல்லா ரெண்டு கரண்டி சாதம் வச்சுக்கிறேன். பாருங்க எவ்வளவு நல்லா வந்திருக்குன்ட்டு. மேலாப்படி பச்சை வெங்காயம் தூவி விட்டுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் உருளைக்கிழங்கு பொரியல். எங்க கோயம்புத்தூர் ஸ்பெஷலுங்க நேந்திரங்காய் சிப்ஸு. கோயம்புத்தூர் மாதிரி ஏன் நேந்திரங்காய் சிப்ஸு யாருனாலையும் போட முடியாது. ரைத்தா. Thanks for வாட்சிங்.